அந்த குருட்டு நம்பிக்கையில தான் இந்த வாழ்க்கை இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்குது.
De renvoi au Sri Lanka où il risque la torture.
பகுத்தறிவை பயன்படுத்தி ஏதாவது செய்யுங்கள். ஒருவேளை நாங்கள் அப்படி போராடினபடியால் தான் சீக்கிரமாக நாடு கடத்தப்படுவதற்கு அது காரணமாக. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நான் சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுறேன். ஏனெண்டா எனக்கு உண்மையிலேயே ஒரு கவலையாக இருக்குது. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இன்றைக்கி ஏன் நான் கவலையாக இருக்கிறேன்டா, உண்மையிலேயே இது என்ன வாழ்க்கைன்னு எனக்கு தெரியலை. எனது நெருங்கின நண்பர் கடந்த தினங்களுக்கு முன்பு இந்த சுவிஸ் நாட்டில் இருக்கிற இந்த லவுசான் மாகாணத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். எனது நெருங்கிய நண்பர் அவர். நான் இந்த சுவிஸ் நாட்டுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் எனக்கு மிகுந்த உதவிகளை செய்து எனக்கு வேலை எடுத்து தந்தெல்லாம் அவர் தான். எனக்கு இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவரை நான் பார்த்தேன். இந்த தகவல் எனக்கு இப்போவும் எனக்கு இது உண்மையாண்டு எனக்கு நம்ப முடியாமல் இருக்குது. நான் உங்களுக்கு போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், என்னுடைய நெருங்கின நண்பர்கள் பல பேர் சுவிஸ் நாடு வந்து நாடு கடத்திட்டு அந்த வரிசையில் தான் இவரும். கடந்த தினங்களுக்கு முன்பு இவரை நாடு கடத்தக்கூடாது சில தமிழ் மக்களும் சில சுவிஸில் இருக்கிற சில அமைப்புகளும் சேர்ந்து ஒரு போராட்டம் மாதிரி நடைபெற்றது. அந்த போராட்டத்திலையும் நாங்கள் கலந்து கொண்டிருந்தோம்.
Sri Lanka où il risque la torture. Sont menacés de renvoi au
ஆனால் இது எவ்வளவுத்துக்கு உண்மை என்று தெரியவில்லை. காரணம் என்னென்றா, ஒருவேளை நாங்கள் அப்படி போராடினபடியால் தான் அவரை சீக்கிரமாக நாடு கடத்தப்படுவதற்கு அது காரணமாக இருந்திருக்குமோ என்ற ஐயப்பாடும் எனக்கு ஏற்படுது. ஏனென்றா ஒருவேளை சுவிஸ் அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்து சுவிஸ் அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் அந்த ஒரு போராட்டம் வந்து காணப்பட்டது. எதிராக என்று சொல்றது என்னென்றா, அவர்கள் நாட்டுக்கு போக சொல்லி எடுத்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல், இல்லை அவர் நாட்டுக்கு போக முடியாது என்று நாங்கள் ஒரு கண்டன போராட்டம் மாதிரி அது நடைபெற்றது. ஒருவேளை சுவிஸ் யோசிச்சிருக்கலாம், இல்லை இப்படி இவர்கள் செய்கின்ற போராட்டங்களால இன்னும் வேற ஆட்கள் வந்து இந்த போராட்டத்தை வந்து ஒரு மோட்டிவேஷனாக பார்த்து தாங்களும் இன்னும் போராட்டங்கள் செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தை தவிர்க்கிறதுக்காக அவர்கள் இப்படியான ஒரு முடிவுகளை எடுத்திருக்கலாம். என்னதான் இருந்தாலும் எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. என்னை போல இருக்கிற இந்த பேப்பர் விசால இருக்கிற மக்களுக்கு நான் ஒன்று மட்டும் சொல்றேன், மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள்.
முடிஞ்ச அளவு நீங்கள் என்ன செய்யணுமோ உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி ஏதாவது செய்யுங்கள். நானும் இப்போ அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறேன். நானும் எப்பொழுதும் நாடு கடத்தப்படுவேன் என்று எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் இந்த சுவிஸின் சட்டத்திட்டங்களை நான் மதிக்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன முயற்சிகள், ஒரு சின்ன நம்பிக்கைகள், ஒரு சின்ன குருட்டு நம்பிக்கைகள், அந்த குருட்டு நம்பிக்கையில தான் இந்த வாழ்க்கை இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்குது. நாடு கடத்தப்பட்ட எனது நண்பரோட இப்போ 2 மணித்தியாலங்களுக்கு முன்பு நான் அவரோட கதைச்சிருந்தேன். அவர் மிகவும் வருத்தமாக என்னோட கதைச்சார். தான் எதிர்பார்க்கல, இவ்வாறு நடக்குமான்னு எதிர்பார்க்கல. சரி, நீங்கள் எல்லாமே எனக்காக ஆதரவு தந்தீங்கள், ஓகே, நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் என்றாலும் கவனமாக இருங்கோ, நீங்களும் எப்போ நாடு கடத்தப்படுவீர்கள் என்று தெரியாது என்று எனக்கு ஆலோசனை தந்தார். நான் இந்த காணொலியை நான் வந்து இந்த விடயங்களை வந்து இதில் கதைக்கணுமென்று எனக்கு எந்தவித அவசியமும் இல்லை. ஏனென்றால் எனக்கு பல பேர் எனக்கு வந்து தனிப்பட்ட ரீதியாக என்ன தொடர்பு கொண்டு சொல்லினம், இப்படியான கதைகளை கதைக்காதேங்கோ, ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனை வரும், அது வரும் என்று. உண்மையிலேயே நான் வந்து இந்த சுவிஸ் நாட்டுக்கு எதிராகவோ இல்லது நான் ஏதாவது ஒரு வதந்தியான தகவலையோ நான் பரப்பேல. நான் இங்கே நடக்கின்ற நடைமுறைகளையும் செயற்பாடுகளையும் கதைக்கிறேன். நான் இப்படி கதைக்கிறேன் என்றால், எங்களுடைய மக்களுக்கு, அதாவது எங்களுடைய நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு குருட்டு நம்பிக்கை ஒன்று இருக்கு. அவர்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையால இங்க வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நான் அதை தப்புன்னு சொல்லல. ஆனால் நீங்கள் செய்கின்ற முயற்சியை சரியான இடத்துல செய்யுங்கன்னு சொல்றேன். சரியா? நீங்கள் லண்டன்ல செய்யுங்க, இல்லாட்டி இத்தாலியில செய்யுங்க, இல்லாட்டி கனடால செய்யுங்க. ஆனால் இந்த சுவிஸ் நாட்டுக்கு நீங்கள் தயவு செய்து வராதீர்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்றா நான் என்னுடைய கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறேன், உண்மையிலேயே எனக்கு என்னுடைய நண்பரை அனுப்பினது வந்து எனக்கு ஒரு மிகுந்த ஒரு கவலையான விடயமாகவே காணப்படுகிறது. ஆனாலும் எனக்கு அந்த கவலை வந்து எனக்கு பெருசாக தெரியலை. ஏனென்றா இப்போ நானும் அதே சுச்சுவேஷனில் இருக்கிறேன், நாளைக்கு நானும் அனுப்பப்படலாம். தயவு செய்து இந்த காணொலியை யூரோப்புக்கு வருவதற்கு யார் யார் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ தயவு செய்து அவர்களுக்கு இந்த காணொலியை அனுப்புங்க. அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலி பிரயோசனமாக இருக்கும். நான் ஏனென்றா இப்படியாக நான் சொல்லும் போதுதான் கண்டிப்பான ஒரு உண்மை ஒன்று வெளியில போகும் மக்களுக்கு. ஏனென்றா இதை பற்றி வெளியில வெளிப்படையாக கதைப்பதற்கு யாரும் முன்வரையில, அதை ஏன் எதுக்குன்னு தெரியல, அதை நான் கதைக்கிறேன். ஏனென்றா நான் இந்த கேம்பில் இருக்கிறேன், இப்போ நான் அந்த கேம்பில் இருந்து கொண்டிருக்கிறேன். அதனால எனக்கு அந்த கதைக்கிறதுக்கான தகுதி இருக்குது. அதனால இந்த செய்தியை நான் இதுல பதிவிடுறேன். தயவு செய்து யாரும் சுவிஸ் நாட்டுக்கு வர வேண்டாம், உங்களுடைய பணத்தை கரியாக்க வேண்டாம். நான் திருப்பி திருப்பி இதை தான் சொல்றேன். நீங்கள் விரும்பினால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு நாடுகளுக்கு போய் உங்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கையை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க, இங்க வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.